Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, எங்களோடு இணைந்திருங்க, கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த நாள் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். ஆமென். கவனிங்க, ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் பார்க்கிறோம், ஒரு திரள் கூட்டம் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருக்கு முன்பாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க எத்தனை நாள் இயேசுக்கு முன்பாக உட்கார்ந்து இருக்கிறாங்க கேட்டீங்கன்னா, மூன்று நாள் வரைக்கும் அவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக உட்கார்ந்து வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அங்க வந்திருந்த அநேகரை இயேசு கிறிஸ்து குணமாக்கினார் என்று பார்க்கிறோம். பாருங்க, இயேசுக்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் அன்றைக்கு எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறோம் பாருங்க. முப்பத்தி ஏழாவது வசனம் அதே அதிகாரத்துல, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள், மீதியான துணிக்கைகள் ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து கொண்டிருந்த ஜனங்க அவங்க என்ன ஆனாங்க கேட்டீங்கன்னா, சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். அல்லேலூயா. அவருடைய வயிறு நிறைந்தது. பிளஸ் ரெண்டாவது அன்னைக்கு என்ன நிறைந்தது கேட்டீங்கன்னா, ஏழு கூடை நிறைய அவர்கள் மீதமும் எடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, இந்த காலை நேரத்துல தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து வசனத்தை கேட்க ஆசையாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்களும் திருப்தி அடைவீர்கள். உங்க வாழ்க்கையில நீங்களும் எல்லாவற்றிலும் திருப்தி அடைவீர்கள் என்று ஆண்டவர் சொல்றார். பாருங்க, அவர்களுடைய வயிறும் நிறைந்தது, அவர்களுடைய கூடையும் நிறைந்தது என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல வரும்பொழுது ஆண்டவர் நம்ம எப்படி திருப்தியாக்குறார் கேட்டீங்கன்னா, நம்முடைய ஃபுல் ஆக்குகிறார். அல்லேலூயா. நம்மளை எல்லா விதத்திலும் கர்த்தர் திருப்தி அடைய செய்கிறார். அவங்க எப்படிப்பட்ட ஜனங்க கேட்டீங்கன்னா பாருங்க, ஆண்டவர் சொல்றார், உங்களிடத்துல எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்கும் போது அந்த நாலாயிரம் புருஷர்கள் கிட்ட தேடி பார்த்தபோது வெறும் ஏழு அப்பங்கள் மாத்திரம் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அப்ப எவ்வளவு குறைவுள்ள மனிதர்கள் பாருங்க, ஒன்றுமே இல்லாத ஒரு மனிதர்கள். அவங்க வரும்போது, இயேசு கிட்ட வரும்போது குறைவாய் வந்தார்கள். ஆனா இப்போதோ அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டீங்கன்னா, அவர்கள் எல்லாரும் நிறைவாய் திருப்தியாய் இருக்கிறார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள், இன்னைக்கு நீங்க எத்தனை குறைவாய் வந்திருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு தேவ சமூகத்துல நீங்க திருப்தி அடைந்து போவீங்க. ஆண்டவர் உங்களை திருப்தியாக்குவார். கர்த்தர் உங்களை திருப்தியாக்கி நடத்த அவர் வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.